சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து வளர்பிறை அப்படிங்கிறத கணக்குல கொண்டு நிறைஞ்ச நாளா இருக்கணும் அப்படிங்கிறதுனால சரயோக பயிற்சிய ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் 7 நாட்கள் அப்படிங்கிற அடிப்படையில 7 வாரங்கள் தொடர்ந்து பயிற்சி முறையா செய்ய போறோம். இதுக்கு முன்னால 9 காணொளிகள் சரயோகத்தை பத்தி விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்னுடைய பிளேலிஸ்ட்ல இருக்கும். என்னுடைய சேனல்ல பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா இருக்கும், சரயோகத்தின் விளக்கம் அப்படின்னு 9 காணொளி. அதை முதல்ல பார்த்துட்டு வாங்க. அடுத்து இந்த சரயோகத்தை படிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம், ஆஹா நாம ஏற்கனவே 7 நாள் பயிற்சியை தவற விட்டோமே அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். பயிற்சி முறைங்கிறது 99% இந்த 49 நாளும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் நீங்களா செய்யுங்கன்னா செய்ய மாட்டீங்க, யாராவது உங்களை முன்னிருந்து வழி நடத்தினா செய்வீங்கிறதுனால இந்த 49 நாளும் நான் காணொலி வெளியிடுறேன் பயிற்சி முறைய. அது போக டெய்லி காலம்பரை 4 மணில இருந்து 4:45 வரைக்கும் Google Meet ஆப்ல கட்டணம் இல்லாம இந்த பயிற்சியை நான் கத்துத்தரேன். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணி அந்த பயிற்சி முறையில நீங்க இணைந்து கொள்ளலாம். நாளைக்கு, அதாவது 5/2/2025 புதன்கிழமை வந்து 8வது நாள். அன்னைக்கு நாம செய்யக்கூடிய பயிற்சி வந்து காலம்பரை 4 மணில இருந்து 6 மணிக்குள்ள அப்படின்னா சந்திரநாடி, 8 மணில இருந்து 10 மணிக்குள்ளனா சந்திரநாடி, 12 மணில இருந்து 2 மணிக்குள்ளனா சந்திரநாடி. அதாவது இந்த நேரத்துலதான் உங்களால பயிற்சி செய்யற மாதிரி சூழ்நிலை இருந்தா நீங்க சந்திரநாடி சுத்தி பயிற்சி முறைய 27 முறை செய்யணும். இதே இந்த நேரத்துல என்னால செய்ய முடியல, என்னால ஒரு 10 மணிக்கு தான் செய்யற மாதிரி இருக்கு, 3 மணிக்கு தான் செய்யற மாதிரி இருக்கு, 7 மணிக்கு தான் செய்யற மாதிரி இருக்கு அப்படின்னா சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். அது எந்த நேரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 மணில இருந்து 8 மணிக்குள்ள நீங்க பயிற்சி செய்யற மாதிரி இருந்தா சூரிய நாடி, 10 மணில இருந்து 12 மணிக்குள்ள நீங்க பயிற்சி செய்யற மாதிரி இருந்தா சூரிய நாடி, 2 மணில இருந்து 4 மணிக்குள்ள நீங்க பயிற்சி செய்யற மாதிரி இருந்தா சூரிய நாடி. இது மாதிரி நீங்க பயிற்சி முறையை செய்யணும். இப்ப 8வது நாள் பயிற்சி முறையை மேற்கொள்வோம். சுவாதிஷ்டான ஆதாரத்தை தூண்டும் விதமாக இந்த 7 நாட்கள் பயிற்சி முறையை நம்ம மேற்கொள்ள போறோம். நீங்க அதுக்கு அந்த சுவாதிஷ்டான ஆதாரத்தை கவனிக்கணுமா அப்படின்னா கவனிச்சா நல்லது, கவனிக்கலனாலும் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி நீங்க இன்னைக்கு தான் முத முதல்ல பயிற்சியை ஆரம்பிக்கிறீங்கன்னா இன்னிலிருந்து உங்களுக்கு 49 நாள் பயிற்சி முறை.
நீங்க என்னிலிருந்து தொடங்குறீங்களோ 49 நாள் பயிற்சி முறை. அதனால் நீங்க கவலைப்பட வேண்டாம். முதல் வாரம் அப்படிங்கிறது மூலாதாரம், இரண்டாவது வாரம் சுவாதிஷ்டானம், மூன்றாவது வாரம் மணிப்பூரகம், நான்காவது வாரம் அநாகதம், ஐந்தாவது வாரம் விஷுத்தி, ஆறாவது வாரம் ஆக்ஞா, ஏழாவது வாரம் சகசிராரம். இந்த அடிப்படையில தான் நாம 49 நாட்கள் பயிற்சி செய்ய போறோம். இன்னைக்கு தான் பயிற்சியை தொடங்குறோம். ஏற்கனவே இந்த மூலாதாரத்துக்குரியதை நம்ம செய்ய முடியலையே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். 49 நாளும் பயிற்சி முறை ஒன்றுதான். கிழமையின் அடிப்படையில, நேரத்தின் அடிப்படையில சூரிய நாடியோ சந்திர நாடியோ மாத்தி மாத்தி செய்யணும்னு சொல்லியிருப்பேன். அது நான் ஒவ்வொரு காணொலியிலையும் வெளியிட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதனால முந்தைய பயிற்சிகளை நாம செய்ய முடியலையே அந்த நாள்ல அப்படிங்கிற கவலைய நீங்க விட்டுருங்க. அதே மாதிரி பிற நாடுகள்ல இருக்கிறவங்க எங்களுக்கு எந்த நேரங்கய்யா அப்படின்னு கேக்குறீங்க. உங்க ஊர்ல சூரிய உதயம் எப்ப ஆரம்பிக்கிறதோ அதற்கு முந்தைய 2 மணி நேரம். இப்ப எங்க ஊர்ல 6 மணினா 4 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். அது மாதிரி உங்க நாட்டுல சூரிய உதயம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குதோ அதுக்கு 2 மணி நேரம் முன்னால இருந்து நீங்க கணக்கு வச்சுக்கலாம். இப்ப நாம 8வது நாள் பயிற்சி முறையை தொடங்குவோம். முதல்ல கபாலபதி 7 முறை சூரிய நாடியில, அடுத்து சந்திர நாடியில 7 முறை மூக்கு சிந்திர மாதிரி, அடுத்து சுழுமுனை நாடியில 7 முறை, அடுத்து பஸ்திரிகா சூரிய நாடியில 7 முறை மூச்சை இழுத்து இழுத்து விடணும், அடுத்து சந்திர நாடியில, அடுத்து சுழுமுனை நாடியில. இப்ப சந்திர நாடி சுத்தி பயிற்சி புதன்கிழமைங்கிறதுனால 4 to 6 இந்த நேரத்துல நாளைக்கு செய்யறது அப்படிங்கிறது தான் பயிற்சி முறையா பார்க்க போறோம். இந்த யோக தண்டம் அல்லது வாசி தண்டம்னு பேரு. இதையோ அல்லது துண்டையோ உங்கள்கிட்ட எது அவைலபிளோ அதை எடுத்து நீங்க வலது அக்குள்ள வச்சுக்கணும். சூரிய நாடி செய்யற மாதிரி இருந்தா இடது அக்குள்ள வச்சுக்கணும். இப்ப நாளைக்கு நான் காலம்பரை 4 to 6க்குள்ள நீங்க செய்யறதா இருந்தா வலது பக்கம் வச்சுக்கணும். அதே மாதிரி நாளைக்கு நேரடி பயிற்சியிலையும் இதே முறையில தான் சொல்லி தரப்போறேன். நீங்க அந்த நேரம் எந்திருக்க முடியாதுங்கிறதுனால அடுத்த நேரங்கள்ல பயிற்சி முறை இதே தான். மூக்கு மாத்திரம் மாறும். சூரிய நாடியோ சந்திர நாடியோ அந்த நேரத்திற்கு ஏத்த மாதிரி கிழமைக்கு ஏத்த மாதிரி மாறும். இந்த பயிற்சியை இப்ப நாம தொடருவோம். காலை நீட்டி உட்காரணும். வலது கை ஆதி முத்திரை, இடது கையோட 4வது விரலால கால் விரலை மனசுல நினைச்சுண்டு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு மூச்சு அப்படிங்கிற முறையில நீங்க 27 முறை சுவாசம் செய்யணும். நான் ஹம்முன்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோ சொல்றப்ப நீங்க மூச்சை வெளியில விடணும்.
கால் விரல்கள். நான் ஹம்னு சொல்றப்ப உள்ள இழுக்கணும், சோ சொல்றப்ப வெளியில விடணும். ஹம் சோ. பாதங்கள். ஹம் சோ. கணுக்கால்கள். ஹம் சோ. கெண்டைக்கால்கள். ஹம் சோ. முழங்கால்கள். ஹம் சோ. தொடைப்பகுதிகள். ஹம் சோ. பிருஷ்ட பகுதிகள். ஹம் சோ. அடிவயிற்று பகுதிகள். ஹம் சோ. கீழ்முதுகு பகுதிகள். ஹம் சோ. இடுப்பு பகுதிகள். ஹம் சோ. வயிற்று பகுதிகள். ஹம் சோ. மேல் முதுகு பகுதிகள். ஹம் சோ. மார்பு பகுதிகள். ஹம் சோ.
கை விரல்கள் ஹம். சோ. உள்ளங்கைகள் ஹம். சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ. கீழ்கைகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ. கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய்ப்பகுதிகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம்.
சோ. தலைப்பகுதிகள் ஹம். சோ. மெதுவாக தளர்த்திக் கொள்ளவும். இந்த 8 நாள்ல இருந்து தொடர்ந்து 7 நாட்கள், இந்த 8வது நாள்ல இருந்து அடுத்து தொடர்ந்து 7 நாட்கள் சுவாதிஷ்டான ஆதாரத்தை தூண்டும் விதமாக இந்த பயிற்சி முறை அமையும். நீங்க முடிஞ்சா அந்த சுவாதிஷ்டான ஆதாரத்தை கவனிச்சு இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். சுவாதிஷ்டான ஆதாரம் தூண்டப்படும் போது உங்களுக்கு வாழ்க்கையில பொறுமை இருக்கும், சகிப்புத்தன்மை இருக்கும். இந்த குணங்கள் எல்லாம் முறையா வளர்த்துண்டா தான் அந்த சரயோகத்துல நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளை நீக்கிறதுக்கு 7 முறை பயிற்சி செஞ்சா போதும்னு. நீங்க இப்பவே 7 முறை பயிற்சி செஞ்சு நீங்குமான்னு பார்த்தா அது சாத்தியம் இல்லை. அதனாலதான் உங்களை தொடர்ந்து 49 தினங்கள் இந்த பயிற்சி முறைய 27 சுவாசமா செய்ய வைக்கிறேன். இந்த 49 தினங்கள் பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகள்ல ஏதாவது தடை ஏற்பட்டா அந்த தடையை நீக்கக்கூடிய சூரிய நாடியவோ சந்திர நாடியவோ அல்லது சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சியையோ 7 முறை செய்தால் முழுமையான பலன் கிடைக்கும். அதனால கண்டிப்பா என்னோட இணைஞ்சு இந்த 49 நாட்களும் பயிற்சி செய்யுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியான பயிற்சிகளை செய்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக தனிப்பட்ட முறையிலும் குழுவாகவும் ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா பயிற்றுநர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு மேலும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்யுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சந்தோஷம்.